ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிச்சனில் ஒரு பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவரைக்காயா அப்படின்னு சொல்லி கூட முகம் சொல்லிக்கிறவங்களுக்கு, அவரைக்காய் பொரியலே பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெத்தடில் அவரைக்காய் பொரியல் செஞ்சு கொடுங்க. வேண்டானே சொல்ல மாட்டாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கே அவரைக்காய் பிடிக்காது, ஆனால் இந்த மாதிரி செஞ்சால் நான் ரொம்பவே விரும்பி பா சாப்பிடுவேன். சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் இன்றைக்கி அவரைக்காவை சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு தேவையான அளவு சைஸில் கட் பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. நாலு ஸ்பூன் ஆயில் விட்டு சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து வெடிக்க விட்டுறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன், அதையும் வதக்கிக்கலாம். தக்காளி மசிஞ்சு வர்றதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. மசாலாவும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் தான் போடணும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேறு மசாலா எதுவுமே தேவை கிடையாது. ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த சாம்பார் தூள் சேர்க்கும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அவரைக்காயும் சேர்த்துக்கலாம். காயை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்கள் சாம்பார் தூள் போட்டு செய்யும்போது சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம், காய் வேகிற அளவுக்கு. ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா காய் இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக தண்ணியெலாம் வற்றி வ வந்து வெந்து வந்துடும். இப்போது நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கிளறி இறக்கிக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் அடுப்பில் விட வேண்டாம். சூப்பரான அவரைக்காய் பொரியல் ரெடிங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு சாதத்தில் போட்டு பரட்டி கட்டு சாதம் மாதிரி கட்டியும் கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அவரைக்காய் பொரியல் கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் மேலும் நிறைய வீடியோ பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.